வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உமாராணி வந்திருக்கிறாங்க சென்னையிலேருந்து. அவங்க வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை நம்மகிட்ட படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நான் சென்னையிலேருந்து வரேன். நான் ஆல்ரெடி சென்னையில் அட்வான்ஸ் டிப்ளமோ அக்குபஞ்சர் படிச்சிருக்கேன். சரி, மேடத்தோடது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆடில் தான் பார்த்தேன், இந்த மாதிரி தெரப்பி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நேரில் ஒரு ஒரு இடத்துல வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட் மந்த்து டான் தெரப்பி வந்து பார்த்தோம். சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எளிமையாக ரொம்ப புரிஞ்சுக்கிற மாதிரி பக்கத்தில் இருந்து ஒரு சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. இது எப்படி இருக்குமோ என்னவோ அப்படின்லாம் கிடையாது. போன உடனே நீட்டாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. போன உடனே நாங்கள் பண்ணி ரிசல்ட்டும் எடுத்துட்டோம், அந்த அளவுக்கு இருக்குது. சரி, அடுத்தபடியாக என்ன கூட இருக்கிறவங்க எல்லாருமே நாங்கள் வந்து சொன்னோம். இப்போது எல்லாமே டீமாக வந்து இப்போது ரெஃப்ளெக்ஸாலஜி அந்த கோர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கிற அனைத்து ஆர்கனுக்கும் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாதத்துலேயே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஹெவியாக ஒரு ஆப்ரேஷன் லெவலுக்கு போகக்கூடிய அந்த கிட்னி ஸ்டோன் கூட நம்ம வந்து ரெஃப்ளெக்ஸ் பண்ணியே நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மேடம் ரொம்ப எளிமையாக நடத்துனாங்க. அதில் டவுட்டு கேட்குறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா கூடவே இருந்து ஒரு ஒரு பாயிண்ட்ஸும் சொல்லி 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 பண்ணுறதால ரொம்ப ஈஸியாக இருக்குது, எளிமையாக இருக்குது. இப்போ நான் இப்போ எப்படி பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன், இப்போ ஈவினிங் போய்ட்டு ஒரு ரெண்டு பேருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையாக நடத்துகிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் ஒரு வருஷமாக கற்றுக்காதது வந்து நான் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே நான் அவ்வளோ விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப ஹாப்பி. இதை நம்ம வாயில் சொல்கிறதுக்கெலாம் இல்லை, இது உணர்வுபூர்வமாக வந்து மேடம் உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி. ஏன்னா நான் ஒரு விஷயம் எதிர்பார்த்து வந்தேன், இவ்வளோ ஈஸியாக எளிமையாக இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க.
அதாவது நான் டாக்டர் நான் மருத்துவர் அப்படின்னு சொல்லிக்கல, என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு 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 கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அனைத்து தெரப்பியும் நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் பப்ளிக், அதாவது எல்லாருக்குமே ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எல்லாருக்குமே நம்மளை சார்ந்தவங்க நம்மளை இருக்கிறவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து எளிமையாக அந்த விஷயத்தை கொண்டு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நன்றி. இந்த வாய்ப்பை எல்லாருக்குமே பயன்படுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன்.
நன்றி. உமாராணி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டான் தெரப்பி நம்மகிட்ட வந்து படித்தாங்க. அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. உடனே போய் அவங்க சென்னையில் நிறைய தெரிஞ்சவங்க அவங்க தெரிஞ்சவங்களை எல்லாம் வந்து சொல்லி அது படிக்கிறதுக்காக ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்கிறதுக்காக அவங்களும் வந்துட்டு அவங்க கூட இருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஒரு டீமாக வந்திருக்கிறாங்க. எல்லாருமே காலையிலேருந்து ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே ஸ்கெட்சில் பிக்சர் வரைஞ்சி அதுலேயே வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ்ன்னு மார்க் பண்ணி அதுலேயே ஸ்டிக்கெல்லாம் வச்சு அழுத்தி காமிச்சு ரொம்ப அருமையாக ப்ராக்டிக்கல் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த இடத்துல அழுத்துனா இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஹார்ட்டுக்குன்னு சில இடங்கள் இருக்கும், கிட்னிக்குன்னு சில இடங்கள் இருக்கும். இப்போ கிட்னியில் இவங்க சொன்ன மாதிரி ஸ்டோன் எல்லாம் இருந்ததுன்னா அந்த கிட்னி பகுதியை வந்து பாதத்தில் மசாஜ் பண்ணி விட்டோம்னா கல்லெல்லாம் இருந்தால் அழகாக வெளியில் வந்துடுது. பதிமூணு எம்எம் இருந்த கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக உடஞ்சி வந்திருக்குது. நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன் தூள் தூளாக வெளிவரேன்னு சொல்லிட்டு நம்ம Galaxy Health Videos போட்டு அந்த ஸ்டோனையும் கூட வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி அருமையாக சரியாகுது. எந்த ஒரு நோயினாலும் சரி வாங்க பார்த்துக்கலாம், அதெல்லாம் சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப எளிமையாக சரியாகிறத பார்க்குறோம். இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் நம்ம உடம்புலேயே இருக்குது. இதெல்லாம் தெரியாதனால தான் நம்ம இவ்வளோ நோய்கள்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நம்ம சமுதாயத்தையும் நோய்கள் இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். உங்கள் கிளாஸஸ்க்கு உண்டான அட்மிஷன் இப்போ நடந்துகிட்ருக்குது. உங்களுக்கு படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப குறைஞ்ச ஃபீஸில் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்திட்டுருக்குறோம். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களையும் நல்லா வச்சுக்கலாம், சமுதாயத்தையும் நல்லா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. இதில் வந்து நிறைய தெரப்பியெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். Acupuncture, yoga, Don therapy, cupping therapy, foot ரெஃப்ளெக்ஸாலஜிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, சுஜோக் தெரப்பி, இந்த இந்த ஃப்ளவர் ரெமெடி, இது எல்லாமே வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம் கிளாஸஸ். அதோடு வந்து ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் தேவைப்பட்டதுனாலும் எடுத்துக்கிட்டு இயற்கையாக நோய்கள் இல்லாமல் உங்கள் உடம்பை பாதுகாத்துக்கலாம். இந்த உள்ளங்கை பகுதி பார்த்திங்கன்னா நம்ம குடல் சிறுகுடலை பிரதிபலிக்கும். சில பேருக்கு சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே மோஷன் போயிட்டே இருக்கும், ரொம்ப லீனாக இருப்பாங்க, வைட்டமின் குறைபாடுகள் இருக்கும். சத்து உறிஞ்சுறது வந்து பார்த்திங்கன்னா சிறுகுடல் தான். அப்போ அந்த சத்துக்கள் உறிஞ்சப்படலை அப்படிங்கும்போது இந்த மாதிரி அரைங்குறையுமாக ஜீரணமாகி மோஷனோட இது வந்து, அதாவது நம்ம சாப்பிட்ட உணவோட அடையாளம் அப்படியே மோஷனில் தெரியும். அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஜீரணம் சரியாக இல்லாமல் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ஜீரணம் நல்லா இருந்ததுன்னா மோஷன் வந்து நல்லா தெளிவாக ஜீரணமாகி வரும். இல்லைன்னா இந்த சாப்பிட்ட உணவோட அடையாளம் தெரியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு சிறுகுடலில் சத்துக்கள், குடல் உறிஞ்சிகள் சத்தை உறிஞ்சலின்னு அர்த்தம். அப்போ இந்த உள்ளங்கையை வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் வரைக்கும் மசாஜ் பண்ணுங்கள். பண்ண பண்ண உங்களோட சிறுகுடல் வந்து நல்லா எனர்ஜியாகும், சத்துக்களை உறிஞ்சும். இது சிறுகுடலை பிரதிபலிக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஸாலஜி பகுதி. உங்கள் கையிலையும் பண்ணலாம், இதே மாதிரி கால்லையும் உள்ளங்கால் பகுதியில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணலாம். அதே மாதிரி ரெண்டு கையிலையுமே பண்ணி விடலாம். பண்ண பண்ண நம்ம சிறுகுடல் வந்து நல்ல எனர்ஜியாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து Galaxy Health Videos வந்து யூஸ்ஃபுல்லாக வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி, வாழ்க வளமுடன்.